கந்த சஷ்டி கவசத்தோட பாடல் வரிகள்ல ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதிய ஜெபித்து உகந்த நீர் அணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கிலும் வசமாயின்ற வரிகள் வரும். அதாவது கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தி ஆறு முறைன்ற வீதத்துல சொல்லி நெற்றியில திருநீரை பூசி முருகனை நினைச்சு வணங்கினா மிக பெரிய சக்தி கிடைக்கும். கந்த சஷ்டி கவசத்தை ஒரே நாள்ல முப்பத்தி ஆறு முறை சொல்ல முடியுமான்னா நிச்சயமா முடியும். கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை சொல்லி முடிக்க பதினைந்துல இருந்து இருபது நிமிடங்கள் வரைக்கும் ஆகும். பார்த்து படிக்கிறவங்களா இருந்தா இருபத்தஞ்சு நிமிடங்கள் கூட ஆகலாம். ஒரு முறை பாராயணம் செய்யறதுக்கு பதினைந்து நிமிடங்கள் ஆகுதுன்னா முப்பத்தி ஆறு முறை சொல்லி முடிக்கிறதுக்கு ஒன்பது மணி நேரம் ஆகும். முருகனோட அருளை அடைஞ்சே தீரணும்ன்ற வைராக்கியமும் அவர் மேல அசைக்க முடியாத அளவு கடந்த பக்தியும் இருந்தா இதை கண்டிப்பா உங்களால செய்ய முடியும். ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரத்தை வீணா செலவிடுறோம் அதை கணக்கிட்டு பார்த்தோம்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒன்பது மணி நேரத்தை நம்ம காக்கக்கூடிய தெய்வத்தோட அருளை பெறுறதுக்கு செலவிடுறதுல தப்பே கிடையாது. தினமும் சொல்ல முடியாட்டாலும் வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்கள்லயாவது சொல்லுங்க. இப்படி சொல்லிட்டு வந்தீங்கன்னா எதிர்காலத்துல நடக்க போறத முன்கூட்டியே தெரிஞ்சு கொள்ற ஆற்றலும் பிறக்கும். இன்னும் விவரிச்சு சொல்ல முடியாத பல சக்திகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சஷ்டி கவசத்தை கண்டிப்பா படிங்க.